Aathadi, என்ன வாழ்க்கைங்க! இந்த வாழ்க்கை கிடைக்குமா? வில்லேஜினா வில்லேஜி, ஒக்கா மக்கா வில்லேஜி. என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அட போங்க, சிட்டி. ஏன் சிட்டி ஒன்று தான், ஜட்டி ஒன்று தான். ஆனால் வில்லேஜை பார்த்தீங்களா? அடா அடா வாங்க. அட என்ன காற்றை பாருங்க, என்ன வாழ்க்கையை பாருங்க. அடா அடா அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வயலை பாருங்க, வயலை பாருங்க, சரி வயலை பாருங்க. அட இங்க பாருங்க, மரத்தை பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இது கிடைக்குமா? நாலு பக்கம் காத்து. அது சாதா காத்து இல்லை, அட இயற்கை காத்து. மனசு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இந்த வாழ்க்கை கிடைக்குமா? வில்லேஜ்னா வில்லேஜ், ஒக்கா மக்கா வில்லேஜ். பாருங்க, இதான் என் ஊரு. பாருங்க எத்தனை ஆடுகள் பாருங்க, எவ்வளோ ஆடு. அப்படியே என்ன பண்ணுறோம், ஈவினிங் கரெக்டாக ஒரு 4 மணிக்கெல்லாம் அப்படியே வரோம். அப்படியே வயலை ஆட்டம் அப்படியே ஆட்டை அவுத்து விட்டு சூப்பராக அப்படியே என்ஜாய் பண்ணுறோம். இதை பாருங்க, இந்த ஆட்டை பாருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா மேய். அப்படியே ஆட்டை அவுத்து விட்டு, இங்கே என்ன கவர் பண்ணு, ஆட்டை அவுத்து விட்டு, ஆட்டெல்லாம் அவுத்து விட்டோம்னாக்கா அழகாக மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே உட்காந்து ஒரு பேப்பரு ஒரு பேனா கிட்ட வாங்க, ஒரு பேப்பரு ஒரு பேனா எடுத்துக்கிட்டு கவிதை, கவிதை, சாதாரண கவிதை, ஒக்கா மக்கா கவிதை பயங்கரமாக வரும் இந்த இடத்துல. ஏன்னா வைப்ரேஷன் இருக்குங்க. கவிதை அவ்வளோ ஒரு கவிதை வரும். சரிங்களா? இந்த இடம் கிடைக்குமா? என்னதான் கோடி கோடி ரூபா பணம் வச்சிருந்தாலும் இந்த வில்லேஜ் வாழ்க்கை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. எவ்வளோ அழகாக காற்று வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆடு மாடு கோழிலாம் மேயுது பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே புண்ணியம் செஞ்சுருக்கணும். என்ன செஞ்சுருக்கணும்? புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஆ வா பாருங்க, அடா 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 அப்படியே நாத்தாங்க கட்டுறேன். ஓகே, சாதாரண நாத்தாங்கள, ஒக்கா மக்கா நாத்தாங்கள் பாருங்க. செம்மையான ஒரு வாழ்க்கை, செம்மையான ஒரு இன்பம். என்ன அது, அதில் குழுவில் கொஞ்சம் பணம் எடுக்காம தான் இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா? குழுவில் பணத்தை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மனசில் லைட்டாக கொஞ்சம் அப்படியே எரியும், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், super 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 super.
இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க வாழ்க்கை. இல்லை அது பாருங்க, பனை மரத்தை பாருங்க. பனை மரத்தை பார்த்தீங்களா? வெட்டுறோம், குடிக்கிறோம். இங்க பாருங்க நாத்தாங்க, அருமையான நாத்தாங்க, சூப்பர் நாத்தாங்க. இதுதான் வந்து இது நாற்று படுதா இருக்குங்களா, பிளாஸ்டிக் கவரு, அது கீழே போட்டு சேத்தை அள்ளி போட்டு விதைகளை வச்சு அது 20 நாள் 22 நாளில் முளைப்பு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வயலெல்லாம் தண்ணியை விட்டு வண்டியை விட்டு அடித்து ஒரு சாலு 2 சாலு 3 சாலு அடித்து சும்மா நாற்று எடுத்து நடுவாங்க பாருங்க. எங்கள் ஊர் பொம்பளைங்க அடா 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 நாற்று எடுத்து நடுறப்போ ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பாருங்க. அடா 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 ஏன்னாடா அவ்வளோ அருமையான ஒரு பாட்டு, செம்மையாக பாடுவாங்க. அதெல்லாம் கிடைக்குமா? 12 மணிக்கு பார்த்தா பொண்டாட்டி வரும். பொண்டாட்டி இல்லைங்க, போட்டாட்டி. எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம், போட்டாட்டிலாம் வரும். அவ்வளோ அருமையாக சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். நாங்களாம் பார்த்தோன்னா சேத்துல சேருங்க மெடிசனு சேருன்னா சிரிக்காத, சேத்துல அப்படியே உருண்டு பெரட்டு விளையாடுவோம். பாருங்க, இது வந்து பார்த்தோன்னா இதான் ஃபுல்லாக நாத்தாங்க. பார்த்தீங்களா? இதான் நாத்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 9 ஏக்கர் நடலாம். சும்மா எட்ட எட்ட புது நெல் புது நாத்து பாட்டு. நாத்தா பார்த்தோன்னா பாட்டு வருது பாரு. இதாங்க எங்க ஊரு. இதான் எங்க ஊரு, புரியுதுங்களா? செம வேற லெவலு. ஆமாம், பேண்ட்டு சட்டை போட்டு வந்துட்டேன், இல்லைன்னு வச்சுக்கலாம் சும்மா உருண்டு பெரலுவேன். ஆமாம், வேற லெவலு. aathadi enna kodumaங்க. இதே மாதிரி உலகம், இதே மாதிரி வாழ்க்கை, இதே மாதிரி வில்லேஜ்லாம் கிடைக்குமா சொல்லுங்க? இதே மாதிரி வில்லேஜ் கிடைக்குமா? கிடைக்குமா? கிடைக்காது. சாதாரண விஷயமா? இதா பாருங்க, அண்ணன் தம்பி எப்படி விளாடுறான் பாருங்க. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, எப்படி விளாட்றான் பாருங்க. அடா அடா அடா, அழகா அப்படியே உப்பு மூட்டை தூக்கிட்டு அப்படியே ஊரை சுற்றி சுற்றி வருவான். பக்கத்தில் ஆண்டி தான் கூட பார்க்க மாட்டான். பார்த்துங்க. என்ன அப்பாடி. வேற லெவலு. ஓகேவா? ஓகே நண்பர்களே, ரொம்ப வீடியோ எடுத்து ரொம்ப சந்தோஷம். இதுதான் எங்கள் ஊர், பக்கா வில்லேஜு. செம்ம வேற லெவலில் இருக்கும் இந்த வில்லேஜு. ஓகே, ஓகே, லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அப்படியே சும்மா சும்மா அப்படியே தட்டி விட்டு போவாதா, செக் சப்போர்ட் பண்ணு. அது ஒரு புண்ணியம் தானே. கோயிலில் நாலு பேருக்கு அன்னதானம் போட்டால் ஒரு புண்ணியமாகல. அது மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணால் ஒரு புண்ணியம் தானே. சும்மா அப்படியே, சும்மா அப்படியே கட்டவில் அப்படியே சும்மா அடிச்சு விடா. காசா பணமா யாரு கேட்பா? சும்மா அடிச்சு விடு. Okay, okay.